அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விகாவை பற்றி தாங்க. விகாவோட ஸ்பெஷலான விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களை உடனே வந்து சேரும். சரிங்களா? எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணலாம் நீங்கள். இப்போ வந்து இன்றைக்கி எபிசோடில் வந்து நம்ம காவேரிக்கு வந்து ப்ரெக்னென்சி ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறோம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கார் இல்லையா? கண்டிப்பாக இதை கொண்டு வருவாங்க. அப்கமிங்கில் வந்து சூப்பராக வந்து இந்த ஃபோட்டோ ஷூட்டை வந்து கொண்டு வருவாங்க. நான் என்ன ப்ரே பண்ணுறேன் அப்படின்னா, இதை நம்ம டைரக்டர், ரைட்டர் இவங்கெல்லாம் இவங்க காதுக்கு சீக்கிரமாக போகணும் அப்படிங்கிறதான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி இந்த சீன்லாம் ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்களா என்ன ஏது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஷூட் பண்ணி முடிச்சிருந்தாலுமே அதை வந்து நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு எபிசோடாகவே கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன். ஒரு சின்னதாக சீனாக வந்து முடிச்சிடாமல், லாஸ்ட்டு சீனாக வச்சு அப்படியே கட் பண்ணாமல் ஒரு எபிசோடாக வந்து கொடுத்தா வீக்கா ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக வந்து இது செலிப்ரேட் பண்ணுவாங்க, பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு தான். ஒரு மெமரிபுல்லாக வந்து அவங்க வந்து இந்த ஒரு எபிசோடாக வந்து இந்த ஃபோட்டோ ஷூட்டை வந்து அவங்க வந்து பிளான் பண்ணி நமக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா ஃபேன்ஸு சும்மா பயங்கரமாக குதிச்சு துள்ளி குதிச்சிருவாங்க அப்படின்னு தான் நான் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். நம்ம அதை தான் வந்து விகாவுக்கு ஒரு மெமரியாக வந்து விகா ஃபேன்ஸுக்கு வந்து மறக்க முடியாத ஒரு நினைவாக வந்து நினைவுகளாக வந்து அது அமையிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக டைரக்டர் அதை பண்ணுவார். எப்படி பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். நம்ம கேட்குறது என்ன, ஒரு நாள் ஃபுல்லாக எபிசோடில் எங்களுக்கு full and full only Vika இதை மட்டும் காட்டுங்க, மற்ற எதையுமே காட்டாதீங்க அப்படிங்கிறத என்னோடய ரிக்வெஸ்ட்டு. மற்ற ஆர்டிஸ்ட்டு ஆல் ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே வந்து நெக்ஸ்ட்டில் கூட காட்டுங்க. இந்த ஃபோட்டோ ஷூட் அப்படின்னு வர்றப்ப வந்து நம்ம விகா மட்டும் வச்சு ஒரு சூப்பரான ஒரு எபிசோடாக கொடுங்க. அது நெக்ஸ்ட் வீக்கில் வந்தாலும் சரி, எப்போ வந்தாலும் சரி, நாங்கள் அதை பொக்கிஷமாக வந்து வச்சுப்போம் அப்படின்னு தான் ஃபேன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து வச்சுப்பாங்க. அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ ஃபேன்ஸ் சார்பாக நான் வந்து வைக்கிறேன். நிறைய கமெண்ட்ஸ்லேயும் பார்க்க முடியுது, நிறைய டிஸ்கஸ் பண்ணுறாங்க, ஃபோட்டோ ஷூட் எப்படி பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து நம்மளோட நம்ம மைண்டுக்கு இருக்கிறதே நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னா கரெக்டாக வந்து அது இதாகும் அப்படிங்கிறதா. என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது எங்களுக்கு. விகாவோட ஃபோட்டோ ஷூட்டை வந்து எபிசோடாகவே கொடுத்துருங்க, சின்ன சீனாக வந்து கொடுக்காதீங்க, எபிசோடாக கொடுங்க ப்ளீஸ். பிரவீன் பன்னன் டைரக்டர் அப்படிங்கிறத வந்து நான் வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன், அவருக்கு கன்வே பண்ணுறேன். அதே மாதிரி பிரியா தம்பி அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை சொல்கிறேன். லை டைலாக் ரைட்ரு வந்து டைலாக் வந்து சூப்பராக அந்த இடத்துல அழகாக வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக பிரியா தம்பி மேடம் வந்து சீ சூப்பராக வந்து கொண்டு வருவாங்க. அது அவங்கக்கிட்டேருந்து நமக்கு நல்லாவே நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா? அதை தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன், நடக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து நம்புகிறேன். சரிங்களா? அது வீக்கெண்டில் இந்த இந்த சண்டே வீக்லாம் சண்டே ப்ரொமோலெல்லாம் வராது, அதெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாது.
டைரக்டரை நம்பவே முடியாதுங்க. சண்டே ப்ரொமோவில் கொடுத்தாலும் கொடுப்பாரு. இப்போ ஆஃபீஸ் ட்ராக் அது இதுன்னு போயிட்டுருக்கிறதுனால இப்போ காவேரிக்கு பார்த்தீங்கன்னா காஸ்டியூம் சூப்பராக கொடுக்குறாங்க. இந்த சாரீ கூட இன்றைக்கி எபிசோடில் வந்த சாரீ கூட வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சூப்பரான காஸ்டியூம் ரெடி பண்ணி அழகாக வந்து அவங்க கொண்டு வந்து நமக்கு எபிசோடில் வந்து full and full only Vika மட்டும் இருந்தால் பயங்கரமாக இருக்கும். ஃபேன்ஸ் எல்லாமே அதுதான் கமெண்ட்ஸில் நிறைய பார்க்க முடியுதுங்க. எல்லாருமே எதிர்பார்க்குறோம். அது கண்டிப்பாக அவங்களும் அதை கன்வே பண்ணி நமக்காக சூப்பராக கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பாவம் ரொம்பவே எதிர்பார்க்குறோம். அது வந்து கண்டிப்பாக வந்து நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் நினை அது மாதிரி தான் நினைப்பீங்கன்னு சொல்லிட்டு நானுமே வந்து நினைக்கிறேன். நம்மளோட விகாவோட ஒரு மெமரியை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த செலிப்ரேஷனே செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான் என்னை பொறுத்த வரைக்கும். என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக வந்து நீங்களும் இது நான் சொல்கிறது ஆமாம் அப்படின்னா கண் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நம்ம அடுத்தடுத்து வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம், சரிங்களா? அடுத்த வீடியோ ஒரு சூப்பர் வீடியோ இருக்கும், அதை அப்படியே அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா?